காரம் தரசோதனை செய்கிறோம். இப்போ புளியில வந்து ப்ளூ லிட்மஸ், நீ லிட்மஸ் எடுத்துக்கிறோம். புளி தொட்டு அதில் கொஞ்சம் வைக்கும் போது என்னவா மாறுதுன்னு பாரு. என்னவா மாறி இருக்குது? சிகப்பு லிட்மஸாக மாறிச்சா? ஃபுல்லா சிகப்பு லிட்மஸாக மாறி இருக்கா?
ஆமா.
ஓகேவா? அப்ப இது புளியில வந்து டார்டாரிக் அமிலம் இருக்குது, அமிலம் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்றோம் அப்படின்னா காரம். காரம் வந்து சிகப்ப நீளமா மாறுது தானே?
ஆமா.
சரி, இப்போ நான் வந்து சுண்ணாம்பு சோப்பு வச்சிருக்கேன். சோப்புங்கிறது என்னது? காரம். ப்ளூ கலராக மாறிச்சா? ஓகேவா? இது மாதிரி வேற சோதனை நம்ம செஞ்சு பார்க்கலாம். நிறைய சோதனைகள் செஞ்சு பார்க்கலாம். நிறைய தண்ணி சேர்த்தாம அப்படியே டைரெக்டாக பண்ணிங்கன்னா மாறிடும். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. அமிலம் நீலட்மஸ் சாலை சிகப்பாக மாற்றும், காரம் வந்து சிகப்பை நீலமாக மாற்றும். ஓகேவா? தக்காளியில் ஆக்சாலிக் அமிலம் இருக்குது, புளியில வந்து டார்டாரிக் அமிலம் இருக்குது. அப்புறம் என்னது மற்றதெல்லாம் நம்ம புக்கை பார்த்து படித்து மற்ற சோதனைகள்லாம் செஞ்சுக்கலாம். ஆப்பிள், திராட்சை, வினிகர் இதெல்லாம் வச்சு செஞ்சு பார்த்துக்கலாம். Okay, thank you.